ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா அப்படின்னாவே அது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய பரிமாணங்கள் மாறிக்கிட்டே வந்தது. ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு மட்டும்தான் படம் அப்படிங்கிறதுல அப்போ வந்து எம் கே தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பான்னு ஏகப்பட்ட பேர் வந்து படத்தில் வந்து ஒரு பதிமூணு பாட்டு இருக்கும், பதினஞ்சு இருக்கும், ஏன் இருபத்தஞ்சு இருக்கும், முப்பது இருக்கும், அந்த மாதிரி பாட்டு போயிட்டே இருக்கும். டயலாக் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். பாடல்கள் தான், எதை தொட்டாலும் பாடல்கள் தான். காதலி மீட் பண்ணாலும் பாடல் தான், அங்கே போர் வந்தாலும் பாடல் தான். அப்படி இருந்த காலகட்டங்கள் இருந்தது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்ததுக்கு பிறகு, கலைஞர் அவர்கள் எழுத ஆரம்பிச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வசனம் அப்படியே மணிக்கணக்கில் பேசுறது, பக்கம் பக்கமாக பேசுறது, புரட்சிகரமான வசனங்கள், சிந்தனைகள், இப்படி எல்லாம் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சினிமா மாறிச்சு, ஒரு கமர்ஷியல் கல்ட்டு. வசனம் மட்டும் கிடையாது சார், ஃபைட்டு வேணும், டான்ஸ் வேணும், அதில் கிளாம் ஃபேக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி சினிமா மாறுது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படங்கள். ஆக்ஷன்னா ஒன்லி ஃபைட்ஸ், படம் ஃபுல்லாக ஏகப்பட்ட ஃபைட் இருக்குது சார், அற்புதமான ஃபைட் காட்சிகள்லாம் இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் எல்லாரும் பார்த்து ரசிக்கிறது ஃபைட். ஆனால் அந்த மாதிரி ஒரு டைமில் வரும்போது ஆக்ஷன் படத்தில் ஃபைட்டு மட்டும் இருக்கக்கூடாது, அந்த ஃபைட்டோடு சேர்ந்து உணர்வு பூர்வமான உணர்ச்சி பொங்க புரட்சிகரமான வசனம் இருக்கணும். அப்படி ஒரு வசனத்தை எழுதி அன்னைக்கு பேப்பரில் எழுதினவருக்கு தெரியுமான்னு தெரில, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த வசனத்தை கேட்கும்போது அப்படியே புல்லரிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு வசனகர்த்தா தான் நாம் இப்போ மீட் பண்ண போகிறது. வணக்கம் திரு லியாக்கத் அலிகான் அவர்களே.
வணக்கம். ThiraiKural நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். அன்பு தம்பி ஆதவன் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் சிரிக்க வச்சு தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் சிரிக்க வைக்க போகிறீங்களா, என்னை சிக்க வைக்க போகிறீங்களான்னு தெரியல.
அதாவது ஏன்னா ஒரு வசனகர்த்தா நான் வந்து நேர்காணல் காண்றேன் அப்படிங்கும்போது அந்த முதல் வார்த்தையை ஒரு வசனம் மாதிரி தான் வரும், நீ சிரிக்க வைக்க போறியா இல்லை சிக்க வைக்க போறியா அப்படின்னு. இல்லை, எனக்கு அதுவே கேப்டன் மாடுலேஷன் தான் வருது. ஏன்னா உங்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து கேப்டன் அவர்கள் பேசின அந்த டயலாக் தான். அதாவது ஒரு எந்த இடம் எந்த இடத்துக்கு போய் சேர வேண்டும்னு ஒன்று இருக்குது, எந்த பொருள் எந்த இடத்துக்கு போய் சேர வேணும். நீங்கள் எழுதுன ஒரு டயலாகை வந்து பஞ்சா அப்படி சொல்லி மக்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சது அப்படிங்கும்போது அது கேப்டன் புரட்சி கலைஞர் திரு vijaykanth அவர்கள். ஸோ ஒவ்வொரு டயலாகையும் வந்து ஒரு சின்ன டயலாகாக இருந்தாலும் சரி, இல்லை அது பெரிய ஒரு கோர்ட் சீனாக இருந்தாலும் சரி, ஒரு புரட்சிகரமான ஒரு மாணவர்களுக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை போலீஸ் அதிகாரிகளுக்கு சொல்கிறதா இருந்தாலும் சரி, பொதுமக்களை பார்த்து அட்ரஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை எந்த டோனில் எப்படி சொல்லணுமோ அவ்வளோ அழகாக அந்த டயலாகை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டார். அப்படி வந்து உங்கள் டயலாக் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு, அதாவது ஒரு விதை, அது ஒரு பெரிய வீரியம், ஒரு சின்ன விதை தான், அது ஒரு பெரிய வீரியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டு தான் எல்லா டயலாகுமே. இந்த வசனம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த எழுத்து வசனம் எழுதுறது அப்படிங்கிறது தான் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு அந்த ஆசை உண்டா, இல்லை நான் பிற்காலத்தில் காலத்தின் கட்டாயத்தில் நான் வசனகர்த்தாவாயிட்டேன் அப்படிங்கிறீங்களா? முதல்ல நீங்கள் எந்த ஊர், எனக்கு அது தெரியணும்.
நான் தேனி மாவட்டம் கம்பம்.
ஆ, கம்பம்.
அப்போ வந்து மதுரை மாவட்டத்தில் இருந்துச்சு, இப்போ பிரிஞ்சிருச்சு.
ஓகே. ஆ
நான் பொதுவாக என்ன சொல்லுவேன்னா, என்னை என் எழுத்தை ரசித்தவர் கலைஞர்,
ஆ
என்னை எழுத வைத்தவர் புரட்சி கலைஞர்,
பா
விதை போட்டவர் கலைஞர், அதை உரம் போட்டு வளர்த்தவர் புரட்சி கலைஞர்.
ஆ ஐயோ, அதாவது எதை நான் வச்சுக்கிறதுனே தெரியலன்னு அந்த மாதிரி இல்லை, ரெண்டு வார்த்தை பேசுறீங்க, ரெண்டு வார்த்தையிலும் ஒரு ஃபுல் டைலாக் வருது.
ஆமாம். இதில் வந்து ஊரில் இருக்கிற போதெல்லாம் பொதுவாக சென்னைக்கு வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் நடிக்கணும்னு தான் நிறையா வருவாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் ஆகணும், பாடலாசிரியர் ஆகணும், இப்படித்தான் நிறையா வந்திருக்காங்க.
ஆ ம் சரி.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
நான் வசனம் எழுதணும்னே வந்தேன்.
ஆ வசனம் எழுதுறதுக்கு. ஸோ உங்களோட பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து யார்?
எழுதணும்னு
சிறு வயதில் நீங்கள் யாருடைய படங்கள் வசனம்லாம் பார்த்து?
கலைஞர் வசனம்.
கலைஞர் வசனம்.
அதுக்கப்புறம் வந்து K Balachander, K S Gopalakrishnan sir, சரி சரி நிறைய இருக்காங்க.
ஆ
பட் வந்து என்னை ஆரம்பத்திலேயே வந்து வேறு பரிமாணத்தை கொடுத்தது.
ஆ
ஏன்னா கலைஞர்னு போடும்போதே தியேட்டர் பூரா கிளாப்ஸ் ஆகும்.
ஆ
ஒரு ஹீரோவுக்கு தான் கைதட்டல் கிடைக்கும் பார்த்துருக்கோம்.
ஆ
வசனம் கலைஞர்ங்கிறது கைதட்டல் பார்க்கும்போது வேறு எந்த ரைட்டருக்கும் நான் கைதட்டல் பார்த்ததே இல்லை, கலைஞருக்கு மட்டும் தான் பார்த்தேன்.
ஆ
அப்போவே என்ன தெரியுமா, நம்ம சினிமாவுக்கு போனால் வசனம் எழுதணும், இந்த மாதிரி கைதட்டல் வாங்கணும் அப்படின்னு அதுக்காகவே வந்தேன். இறைவன் அருளால் அது நடந்துச்சு. வசனம் லியாக்கத் அலிகான் போட்டால் கைதட்டுற அந்த காட்சியெல்லாம் கவிஞர் வைரமுத்து கூட சொல்லுவார், என்னை பார்த்தா, யோ கலைஞர் வசனத்துக்கு அப்புறம் உன் பேர் போட்டால் கை தட்டுறாங்க அப்படிம்பார்.
உங்கள் பெயர் போட்டதும் கைதட்டல் அலறுகிறது. இல்ல இல்ல, திரையில் உங்கள் பெயர் வந்தால் மக்கள் கதறுகிறார்கள்.
அப்படி ஆமாம், இதே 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 ட்ரெண்டில் தான் சொன்னார்.
இல்ல இல்ல ஆனா அருமையான விஷயம் சார். அதே என்னன்னா, எப்பொழுதுமே வந்து கலைத்துறையில வந்து தான் நினைச்ச ஒரு விஷயத்த அந்த நினைச்ச மாதிரியே அந்த இடத்த அடையிறதுங்கிறது குறிப்பிட்ட சில பேர் தான். நான் இதுவாகணும்னு நினைச்சேன், அது ஆகிட்டேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் சொல்லும் போதே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நிறைவான எழுத்தாளர் நான் எடுத்துப்பேன். என்னன்னா, நான் எடுத்து எழுதணும்னு தான் வந்தேன், எழுத்துக்காக தான் வந்தேன், வசனம் எழுதணும், வசனம் எழுதி கைதட்டல் வாங்கணும்னு வந்தேன்னு. அப்படி வந்த நீங்கள் வசனம் லியாக்கத் அலிகான்னா உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, அதுக்கு அப்புறம் வந்த ஜென்ரேஷன் இப்போ அந்த படம் பார்க்கும்போது இந்த படத்துக்கு டைலாக்லாம் யார் லியாக்கத் லியாக்கத் அலிகானா அப்படிங்கிற அந்த ஒரு நபர் யார் யாருங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அவர் எப்போ பார்க்கலாம், அவர் எப்படி எல்லாம் எழுதியிருக்காரு, என்னென்ன படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரியான விஷயம் தான் எனக்கும். எனக்கு வந்து நிறைய படங்கள் இப்போ பார்க்க ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு எயிட்டிஸில் வந்த படங்களில் வந்து இப்போ கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு அப்புறம் வந்து பார்க்குறப்ப வசனத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி படங்கள் வரல. கமர்ஷியல் கட் நான் சொன்ன மாதிரி பாட்டு, டான்ஸு, ஃபைட்டு, அந்த மாதிரி ஒரு ஒரு ரொமான்ஸு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது தான் வந்தது. அப்போது ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு ஒரு ninety seven ninety six ninety seven அரசியல்னு ஒரு படம் பார்க்குறேன். ஆக்சுவலாக என்னென்னா அதுக்கு முன்னாடி உங்கள் படங்கள்லாம் பார்த்தேன். அரசியல்னு ஒரு படம் பார்த்தப்போ அதில் வரக்கூடிய அந்த பேர், டயலாகு, மம்முட்டி பேசுறது, லிவிங்ஸ்டன் பேசுறது, அதெல்லாம் வந்து யார் இதுக்கு டயலாக் அப்படின்னு அப்போ தான் பார்க்குறோம் லியாக்கத் அலிகான். அப்போ இவருடைய முந்தைய படங்கள்லாம் என்ன, என்னென்ன படங்கள்லாம் என்னன்னா அப்புறம் நான் அது கேட்குறேன், கேப்டன் பிரபாகரன் இவர் தான் எழுதியிருக்காரு. ஆமாம் சார், புலன் விசாரணை இவர் தான் எழுதியிருக்காரு. அப்போ நான் யோசித்தேன், ஓ வசனம் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உங்கள் வசனத்துக்காகவே படத்தை திருப்பி பார்க்க ஆரம்பித்தோம். அப்படி ஒரு பெரிய ஈர்ப்பு அந்த வசனத்தில். உங்களுக்கு எந்த படம் வந்து முதல் படம் அந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தது என்ன?
எனக்கு எல்லாருமே எனக்கு வாய்ப்பு வந்து சினிமாவுக்கு வந்து அலைஞ்சு தேடி கஷ்டப்பட்டு பல படிகள் ஏறி போய் தான் வாய்ப்பெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆ
நான் முத முத வந்ததே வந்து வந்ததே வெற்றி படிகள் ஏறுற மாதிரி வந்துட்டேன்.
ஆ
அதாவது முதல் சந்திப்பே vijaykanth அவர்கள் சந்திப்பாயிடுச்சு.
ஆ சூப்பர்.
ஆமாம், இந்த பந்து பால் வந்து அதுவாக கோல் போஸ்டில் வந்து விழுந்த அப்படி இருக்கும், அப்படி வந்து விழுந்தவன் நான்.
ஆ
இவருடைய நட்பு ஆரம்ப ஆரம்ப காலத்திலேருந்து இந்த நட்பு வந்து அந்த நட்புக்கு நான் வந்து எல்லையே சொல்ல முடியாது.
ம்
அது அன்பா, பாசமா, நட்பா, உறவா, சகோதரனா, அண்ணன், எதையுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு அன்பு என் மேலே, அப்படி ஒரு பாசம் என் மேலே. அண்ணன்னு தான் அவர் கூப்பிடுவார், நான் அவர் அண்ணன்னு கூப்பிடுவேன். நான் எல்லா இடையிலும் சொல்லுவேன். இப்போ அவர் அப்போ அவர் மறைவதற்கு முன்னால் சொல்லுவேன், அவர் இப்போ நெஞ்ச கிழிச்சு பார்த்தாலும் உள்ள லியாக்கத் அலிகான் இருப்பேன் அப்படிம்பேன்.
<laughs>
அதே போல் இப்போ எங்கே சொன்னாலுமே லியாக்கத் அலிகான், ஓ vijaykanth லியாகத் அலிகான் அப்படின்றான்.
ஆ
ஆக எனக்கு வந்து இவ்வளவெல்லாம் நீங்களே சொல்கிற அளவுக்கு பேசப்படுற அளவுக்கு காரணம்னா எனக்கு vijaykanth அவர்களும் இப்ராஹிம் ராவுத்தரும் கொடுத்த உரிமை.
ஓகே.
நீங்கள் என்ன வேணாலும் எழுதுங்க, அதை அப்படி எடுக்கட்டும், தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து சேர்ந்து நட்பானதுமே இனம் புரியாத ஒரு பாசம் ஆயிட்டார் vijaykanth. இப்ராஹிம் ராவுத்தர் கூட அவர் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம்னால கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் இப்ராஹிம் ராவுத்தருக்கு அவர் நடிக்க வந்தார் vijaykanth.
ஆ
இப்ராஹிம் ராவுத்தர் கதை வசனம் டைரக்ஷன் அந்த ஆசையில் வந்தவர்.
ஓ
வலம்புரி சோ சோமநாதன் ஒரு ரைட்டர்ட்டெல்லாம் அசிஸ்டண்டெல்லாம் போய் இருந்தார்.
ஏ ஆஹா.
இருந்துட்டு அப்புறம் அது ஒர்க் அவுட் ஆளுங்க வந்துட்டார். அவருக்கு என்னென்னா ஏதாவது ஒரு ஒரு பத்து லைன் சொல்லுவார்.
அதை நான் ஒரு பத்து பக்கமாக எழுதிட்டு போவேன் மறுநாள். அதை பார்த்ததுமே அப்படியே ஒரு பூரிப்பாயிருவார். ஏன்னா அவர் சொன்ன பத்து லைன் பத்து பக்கம் ஒரு கதையாக உருவாயிருக்கன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான், ஏன்னா நாங்கள் இரவெல்லாம் பேசுவோம், நானும் ராவுத்தரும் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் பேசுவோம், நைட் ஷோ போயிட்டு பேசுவோம்.
ஆ ஓகே.
திடீர்னு இன்னொரு நாளைக்கு இன்னொரு சொல்லுவார். அதை ஒரு இருபத்தஞ்சி பக்கம் அவர் கதையை எழுதிட்டு போவேன். அதெல்லாம் பொக்கிஷம் மாதிரி பார்ப்பார். ஏன்னா அவர் நினச்சது நடக்கலை, ஆனால் வந்து அதை கதையாகுதுண்டு. ஜமீலாண்டு ஒரு லட்சிய படம் எடுக்கணும்னு நினச்சிருந்தார்.
ஆ
யார்? ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர். லேடி தான் ஹீரோயின்.
ம்
அதை நம் கிட்டத்தட்ட முழு ஸ்க்ரீன் பிளேயே எழுதி போய் கொடுத்தேன்.
ஆ
அவர் கண்ணெல்லாம் கலங்கிட்டார். ஒரு இந்த அண் இது இந்த இது சேர்ந்து அவரும் என்னை வந்து ரொம்ப இணைச்சிருச்சு.
சூப்பர்.
நம் நம்ம நினைக்கிறத இவர் நம்ம சாதாரணமாக நினைக்கிறத இவர் அழகாக வந்து கொடுக்குறாரு அப்படிங்கும்போது இந்த அன்பு வந்துருச்சு, நம்பிக்கை வந்துருச்சு. vijaykanth அவர்களுடைய அப்போ மன்ற மன்ற வேலைகள், மன்றம் திறக்கிறது, மன்றத்தை ஆர்கனைஸ், இது இந்த வேலைகள்லாம் நிறைய அவர் நான் எழுதுறதுக்கு முன்னால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவருக்காக என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணேன்.
ம் ம்
எல்லாருமே சினிமாவுக்கு வசனம் எழுதுனது தான் தெரியும். நான் வந்து எத்தனையோ ஊரில் மன்றம் திறக்க போயிருக்கேன், எவ்வளோ மன்றங்கள் திறந்து வச்சுருக்கேன், மன்றங்கள் பிரச்சனை தீர்த்து அப்படி இதெல்லாம் வந்து இதை சொன்னோம்னா தனி ட்ராக்காக போகும். ஜெமினி சினிமாவில் பஞ்ச அருணாசலம் மறைந்த லெஜெண்ட், அவர் ஒரு வசன போட்டி வச்சுருந்தார்.
ம் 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 ஓ,
இதில் நான் வந்து எழுதினேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் எனக்கு கிடைச்சது.
என்ன மாதிரி அது ஏதாவது டாபிக் கொடுத்துருந்தாங்களா?
ஆமாம், டாபிக் டாப்பிக்கு இங்கே இல்லை, அதாவது ஒரு ஒரு வில்லன் வந்து ஒரு குற்றவாளியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்றான், ஒருத்தன் நல்லவனை.
ஆ
அவன் திரும்பி வந்து மிரட்டுறான், நீ அனுப்பிச்சிட்டில்ல, நீ பார்த்துக்க அப்படின்னு.
ம்
இதை நான் என்ன பண்ணிட்டேன், விட்டுட்டு என்ன ஜெமினி சினிமாவில் அப்படின்னு வந்து கே vijaykanth அவுத்துட்டேன். நான் சந்தோஷத்தைப்பட்ட பட்டதை விட vijaykanth அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அங்கே இப்போ தேடி வர்றவங்கள்ட்ட என்ன, டேய் ஜெமினி சினிமா பார்த்தியா, அண்ணன் எழுதி மொதல் பரிசு வாங்கியிருக்காரா, மொதல் பரிசு வாங்கியிருக்காரான்னாரு. எனக்கு அப்போ பிரமிப்பாக இருக்கும். நான் கூட அவ்வளோ பேர் சொன்னதில்லை, அவ்வளோ மகிழ்ச்சியாக சொன்னதில்லை. ஆனால் ஒரு சந்தோஷம்.
ஆ ஒரு கூட இருக்கவங்களோட வெற்றியை வந்து கேப்டன் வந்து பயங்கரமாக கொண்டாடுவார்ல.
அந்த அளவுக்கு ஒரு என் மேலே ஒரு நம்பிக்கையும் ஈர்ப்பும் இது ஏற்பட்டு போச்சு. அது வந்து
இல்லை, இது வந்து பல மனிதர்கள்ட்ட வந்து நட்பாக இருந்தாலுமே அந்த சொல்லி பெருமைப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ அதுதான்.
இல்லை, அது வந்து அந்த வந்தவங்கள்ட்டலாம் வந்து நீ பார்த்தியா அண்ணன் எழுதி முதல் பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அது.
இது மட்டும் இல்லை, ஏதாவது கூட்டம் இருந்தால் ஒரு ஒன்றரை மணி ஆயிடுச்சுன்னா டே அண்ணனுக்கு பசிக்க முடியாது, மொத்தம் சாப்பிட சொல்கிறான். அந்த கேர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தாய் ஏற்படுது பண்ணுற கேர் இருக்குல்ல, அது என் மேலே எடுத்துக்குவார். அதுதான் நான் ஆச்சரியப்படுவேன். எவ்வளோதான் பழகுனாலும் இது நட்புன்னு சொல்ல முடியாது, இறைவன் கொடுத்த ஒரு அன்பு. ரெண்டு பேருமே, vijaykanth அவர்களும் ராவுத்தர் அவர்களும். இதை பார்த்து எல்லாம் சொன்னாரா, அன்னை என் தெய்வம்னு ஒரு படம், வடிவுக்கரசி எடுத்த சொந்த படம், நடிகை Vadivukkarasi, Billa Krishnamurthy director, Vijayakanth hero, Jaishankar, K R Vijaya, அப்படி பல ஆர்டிஸ்ட்டு.
ஆ
அந்த ஷூட்டிங்கில் வந்து எழுதின சீன் பிடிக்கலை, வேறு ரைட்டர் பார்த்தாலுமே என்னது இது ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணுறதா என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவர் vijaykanth அவர்கள் சொல்லியிருக்காரு, என் நண்பர் இருக்கார், வேணா வர சொல்லி எழுத சொல்லுவோம், உங்களுக்கு பிடிச்சா வச்சுங்க அப்படின்னாரு. நான் உடனே எனக்கு அழைப்பு வந்துச்சு, போனேன். போய் அந்த சீனை எழுதி கொடுத்தேன். அந்த சீனே வந்து ஜெய்சங்கருக்கும் விஜயகாந்துக்கும் ஆர்கியூமெண்ட் சீனு எழுதி கொடுத்தும் பில்லா பார்த்தாரு பார்த்தாரு பில்லா வந்து இப்படி அப்படி கட்டி பிடிச்சிட்டாரு. அவர் ஏஜை விட நம்ம கம்மி, அப்போது பிடிச்சிட்டு சூப்பராக இருக்குது, இவர் தான் ரைட்ரு அப்படின்ட்டாரு. அப்படி முதல் முதல் என்னை வசனகர்த்தாவை ஆக்கியது vijaykanth அவர்கள்.
Super super super. அன்னையன் தெய்வம் படத்தில் அது சமீபத்தில் கூட வடிவுக்கரசியம்மாவோட அந்த விழாவில் வந்து சொல்லியிருந்தார், vijaykanth சார் ஏஐயில் வந்து பேசுகிற மாதிரி பண்ணும்போது சொல்லியிருந்தார், என்ன ஞாபகம் இருக்கா, நான் தான் உங்களுடைய முதல் பட ஹீரோ அப்படின்னு.
அன்னை
ஸோ அவங்களுடைய சொந்த படம், வடிவுக்கரசியம்மாவோட சொந்த படத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு ரைட்டரா?
ஆமாம், அந்த அந்த படம் வந்து ப்ரொஜெக்ஷன் ரிலீஸ்க்கு முன்னால் ப்ரொஜெக்ஷன் பார்த்துட்டு வெளியே வந்து சில பேர் லியாகத் அலிகான் யாருங்க அப்படின்ட்டாங்க.
ஆ
அப்புறம் நான் தான் சார், நான் பார்த்ததுமே அப்போது உங்களை ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்காரர் நினச்சோம், நீங்கள் என்ன இவ்வளோ எங்கே இருக்குது? ஏன்னா அவர் சென்டிமெண்ட் டைலாக் அவ்வளோ தூரத்துக்கு அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆ
அது மதர் சென்டிமெண்ட்டு. அவங்க பாராட்டினாங்க. ஒரு ஒரு பக்குவப்பட்ட அனுபவப்பட்ட எழுத்தாளர் எழுதுன மாதிரி இருக்குது சென்டிமெண்ட்டுனாங்க.
ம்
அதே போல் வந்து ஆக்ஷன் பேக்கு தான் விஜயகாந்துக்கு எழுதுனது. எழுதுனதே எழுதுறதுக்காகவே வந்தவன். அப்போ அதில் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற அளவுக்கு நான் எந்த பொதுவாக எப்போ எழுத உட்காந்தாலும் சார், யூஸ்ஃபுல்லாக மற்றவங்க சொல்லாத சொல்லணும், நானே ஒரு படத்தில் எழுதுனதை அடுத்த படத்தில் சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் நான் யோசிப்பேன்.
ஆ
நான் ரெண்டு சில விஷயங்கள்லாம் வந்து இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ண மாட்டேன். Your honour, order, court sergeant, get out, sit down, இப்படி விஷயங்கள் தான் யூஸ் பண்ணியிருப்பேன் ஒழிய என் படங்களில்
ஆங்கிலம் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை,
பய பயன்படுத்துறதே இல்லை.
தேவைக்கேற்ப எப்பயாவது வேணும்னா.
எப்போயாவது வேணும்னா பயன்படுத்திக்கிறது. எனக்கு வந்து முத முத வாய்ப்பு வந்து வேறு சில கம்பெனிலாம் வந்துச்சு. அப்போ இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் வேணானே.
நம்ம கம்பெனியில் தான் உங்களை ஆக்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால் பூந்தோட்டம் செந்தில்நாதன் நிறையா சான்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஜாக்பாட் சீனிவாசன் நினைக்கிறேன், அவர் கூட வந்து கால்ச்சிட்டு இருக்கிறார். அப்போது செந்தில்நாதனுக்கு ஒரு அஞ்சு நாள் கெஸ்ட்டு மாதிரி கொடுப்போம் அப்படின்னு முடிவான படம் தான் பூந்தோட்ட காவலன்.